தமிழை போற்றி. அமைச்சர் அன்பில் மகேஷ் கொதிச்செழுந்துட்டாரு. அந்த மகாவிஷ்ணுங்கிறவனை சும்மா விட மாட்டேன், என்னோட டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த வாத்தியாரை வந்து அதை அசிங்கப்படுத்திட்டாப்ல, என் பள்ளி கல்வித்துறைக்கு அசிங்கம், 3 நாளை வச்சு செய்ய போறான் அப்படி இப்படி பயங்கரமா பேசிட்டாரு. என்ன அதே மேட்ருன்னு பார்த்தா, அசோக் நகர், சென்னை அசோக் நகர்ல கவர்மெண்ட்டு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கணும், எக்ஸாமில் நல்லா பிள்ளைய நல்லா படிக்கணும், அப்பயாத்தா சொல்கிறத கேட்கணும், அடுத்து வந்து கெட்ட வழக்கத்தில் எதுவும் இது பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு வந்து தெரியக்கூடாது, சேர் சாட்டுன்னு நல்ல புத்தியை சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி இவரை கூட்டு வந்திருக்காரு. இந்த மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருக்காப்புல,
இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்?
அப்பா இன்ஸ்டா வந்து வாழ்க்கை இல்லை, சேர் சாட்டு வந்து வாழ்க்கை இல்லை, அதுக்கு மேலே படிப்புதே வாழ்க்கை, இப்போ நீ தப்பு பண்ணா அடுத்து உனக்கு தண்டனை கிடைக்கும், சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே ஒரு வந்து ஒருத்தர் ஒரு ஆசிரியர் இது எப்படி சொல்லலாம், இதெல்லாம் தவறு அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. சொன்னவனே வந்து வாக்குவாதம் ஆகுது, அப்படியே நிகழ்ச்சி ரத்தாகுதுங்க, முடிஞ்சு போச்சு. இதில் வந்து என்னன்னா, இப்போ அந்த இவர் அன்பில் மகேஷ் அப்படி கொதிச்செழுந்து வந்துட்டார். இங்கே பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகம் எப்படி பேசலாம், பாவம் புண்ணியம் எப்படி பேசலாம், வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை. அந்த வாத்தியார் அந்த மோட்டிவேஷன் பீச்சு அந்த பேசின வந்து மகாவிஷ்ணு சும்மா விடமாட்டேன் அப்படி இப்படின்னு. ஸ்கூலில் ஜெகத் கஸ்பர்னு ஒருத்தர் இருக்கியால, அவர் பேசுகிறப்ப நல்லா இருந்துச்சா? அவர் வந்து என்ன பேசுகிறாரு ஸ்கூலில் வந்து மதத்தை பற்றியான பேசுகிறாரு, அப்போல்லாம் அமைதி ஆகிட்டாங்க. இல்லை, எந்த ஸ்கூலில், கிறிஸ்துவ ஸ்கூலில் காலையில் கிறிஸ்டியன் பாட்டு பாடாமல் மத இது பண்ணாமல் எந்த ஸ்கூல் இருக்குது சொல்லுங்க? அன்பில் மகேஷ் அண்ணே சொன்னால் நல்லாயிருக்கும். அதை விடுங்க அண்ணே, வந்து உங்கள் டிபார்ட்மெண்ட்டு பள்ளிக்கல்வித்துறையோட டிபார்ட்மெண்ட்டு ஒரு ஆசிரியரை இழிவுபடுத்திட்டாப்ல அப்படின்னு மகாவிஷ்ணு அப்படின்னு கொதிச்சு வர அண்ணன் வந்து அன்பில் மகேஷ் அண்ணனுக்கு எனக்கு ஒரு கேள்வி. ஆலங்குடி கீழமங்கலம் 4வது வார்டு கவுன்சிலர்னே, புதுக்கோட்டை மாவட்டம்னே, ஆலங்குடி கீரமங்கலம் 4வது வார்டு கவுன்சிலரு, அந்த அக்காவோட புருஷன் செந்தில் பிரபு, அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நேத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், அந்த கீரமங்கலம் அந்த துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி சின்ன ஸ்கூலு, அங்கே போய் வாத்தியாரை பூரா அடிக்க போயிருக்காப்புல. கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பேசுறாப்புல.
நான் கவுன்சிலருங்க, இந்த ஏரியா கவுன்சிலருங்க.
ஏன்டா நான் கவுன்சிலர் புருஷன் இங்கே இருக்கேன், நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து நிகழ்ச்சி நடத்துவியா, ஆண்டு விழா நடத்துவியா, என்னைய கூப்பிடாம ஏ வாரத்தில் நீ எப்படா நடத்தலாம்னு கெட்ட கெட்ட வார்த்தை, காதுகளுக்கு கூச அவ்வளவு ஒரு டிக்ஷனரியே போடலாம் அதை அந்த அவர் பேசின வார்த்தைக்கெல்லாம். அப்போ வந்து வாத்தியாருக்கு அசிங்கமா இல்லையா? செய்தியில வந்து பாலிமர் டிவியில் நீ வந்து பேசியிருக்கணுமே, என் வாத்தியாரை அசிங்கப்படுத்தின நீ திமுக காரன் கிடையாடா, உன் சம்சாரத்தோட கவுன்சிலர் பதவி பறிக்கப்படுதுடா, நியாயம்டா, நீதிடா அப்படின்னு பேசி இருந்தேன்னா நீ யோக்கிய. அதை பேசல, சரி ஓகே. அடுத்து நான் சொல்றேன் பாரு, வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்துல நேற்று நடந்தது, இது 2 நாள் இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்துல 12வது படிக்கிற பையன் வாத்தியார சதக் சதக், வாத்தியாரங்க படிக்கிற பையன் வாத்தியார சதக் சதக் பண்ணிட்டியான். என்ன செஞ்சனே அன்பில் மகேசனே, ஓ மாவட்டம் ஓ ஊரு திருச்சியில ஒன்றும் செய்யல. அது எதுக்கு செஞ்சியா? போதை பொருள் கூலிப்பு கிடைக்குது, கூலிப்பு வைக்காத உதடு உதடுகள் இல்லை அப்படின்னு சொல்லி கூலிப்பு வச்ச மணிக்கு இருக்கியா? கணேச போடுறியா, ஆன்ச போடுறியா, என்ன பாக்கு போடுறியா, போதை சாக்லேட்டுங்கிறியா, என்னென்னமோ செய்கிறாங்க. அதை தடுக்க துப்பு இல்லை. ஆனால் ஒரு மோட்டிவேஷன் பீச் கொடுக்க வந்தவர் அதை இது ஒன்றுன்னு பிடிச்சிக்கிட்டீங்க. அப்பா அவர் எப்படி பேசலாம், ஆன்மீகத்தை இது பண்ணலாம். ஆன்மீகத்தை வந்து சரிங்க பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகம் இது பண்ணக்கூடாதுங்க. ஆனால் கோயில் மட்டும் ஸ்கூல் நடத்தலாமா? கோயிலில் பழனியில் ஸ்கூல் இருக்குது, தண்டாயுதபாணி ஸ்கூலு, ராமேஸ்வரத்தில் பர்வர்தினி அம்மை ஸ்கூல் இருக்குது. இதெல்லாம் யார் கோயில் காசில் ஏன் நடத்துறீங்கன்னு கேட்கலாமா? கோயில் காசில் எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு கேட்கலாமா? கோயில் காசில் வந்து எதுக்கு வந்து மார்க்கெட் இருக்கு நடத்துறீங்கன்னு கேட்கலாமா? அதெல்லாம் நொட்டுவீங்க. கவர்மெண்ட்டு கோயிலில் நடத்துவீங்க. ஆனால் இந்து மத ஸ்பீச் மட்டும் கோயில் இங்கே ஏதாவது ஸ்கூலில் பேசணும்னா நொட்டிடுவீங்க. அப்படி என்னப்பா அவர் தப்பாக பேசினாரு? கிறிஸ்டியனை அசிங்கப்படுத்தி பேசினாப்லையா? இல்லை வந்து முஸ்லீமை அசிங்கப்படுத்தி பேசினாரா? இல்லை கெட்ட வழக்கத்தை இது பண்ணு, நீ அந்த ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பையனை லவ் பண்ணணும், வந்து அப்பயாத்தால எதிர்த்து பேசணும், படிக்கக்கூடாது, படிப்பு இல்லை வந்து சீமான் இதுக்கு சில்லற பையன் சீமானு, அந்த அண்ணன் சீமான் அண்ணன் சொல்கிற மாதிரி படிக்காத, படிப்பு முக்கியம் இல்லை, நீ வந்து மாடு மேய்க்க போ, ஆடு மேய்க்க போ, வெட்டியா போ, தற்குறியா போ, அப்படி எதுவும் சொன்னாரா? அப்படின்னு சொல்லலை. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவராவோட கட்டுரை போட்டி கவிதை போட்டி அப்படின்னு திராவிட சித்தாந்த திணிச்ச மாதிரி திணிச்சாரா? ஏன் உனக்கு இந்த வெறி எதுக்கு? இந்து மதத்தோட தத்துவம் பாவம் தப்பு பண்ணா தண்டனை உறுதி அப்படின்னு சொன்னா இப்போ வந்து இது அரசியல் புலத்தவருக்கும் அறம் கூட்டுறாங்கன்னு சிலப்பதிகாரத்தை மேற்கோள் காட்டி சொன்னது தவறா? அப்புறம் எது கண்ணகி செலவு வச்சீங்க நீங்க? சிலப்பதிகாரத்தோட அடிப்படை கருத்து அரசியல் புலத்தவருக்கும் அறம் கூட்டுறாங்க உழுவினை உறுத்துண்டு ஊட்டும் தானே. அதை வந்து நீ தவறு சொன்னா அதை பேசக்கூடாதுன்னா சிலப்பதிகாரத்தை பாடத்துல இருந்து எடுத்து விட்டுரு, திருக்குறளை எடுத்து விட்டுரு. திருக்குறள் இருக்குல்ல, இப்ப நீ தப்புன்னா அடுத்த தண்டனை உரியுதுன்னு. தீதும் நன்றும் பிரதார வாரான் இருக்குல்ல, சங்க இலக்கியங்கள்ல புறநானூர்ல இருக்குல்ல, அதை தூக்கிடு, தமிழ்ல வைக்காத. இதெல்லாம் இல்லாம தமிழை நீ எப்படி படிக்க வைப்ப, தமிழை நீ எப்படி எழுத வைப்ப? ஆளுநர் சொல்றாரு 12வது படிக்கிறவனுக்கு வாசிக்க தெரில எழுத தெரிலன்னு, அதுக்கு ஒரு நடவடிக்கை காணா. ஒரு 12வது படிக்கிறவங்கன்னா தமிழில் பேச சொல்லுங்க பாப்பா. தமிழில் வார்த்தை தெரியுமா அவங்களுக்கு? ட்ரேடர்ஸ்னா என்ன தெரியுமா? சாஃப்ட்வேர்னா என்ன தெரியுமா? ஹார்ட்வேர்ஸ்னா என்ன தெரியுமா? எதுக்கும் தமிழில் தெரியாது, எதுவும் தமிழ் எழுத படிக்க தெரியாது, அதுக்கு ஒன்றும் செய்யலை. அதெல்லாம் விட்டு போட்டு வந்துட்டாருங்க. வந்து கோர்ட்டு படம் வந்து இது பண்ணணும், அதை வந்து விஜய் வந்து இது பண்ணுறாரு, அதை வந்து திசை திருப்ப செய்கிறாரா இல்லை வந்து ஏதோ இன்னொன்று சொல்கிறாங்க, ஏதோ தமிழிசை அக்காவை அமைச்சர் ஏதோ அசிங்கமாக பேசிட்டாரான்,
விஜயோட மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, அது நிறைய கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி முன்னாள் ஆளுநர் தமிழிசை கூட வந்து அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
அவளை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? அவளை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? ஏங்க என்ன கேட்குறீங்க?
அதை மறைக்கிறதுக்கு இதை கிளப்பி விட்றாருங்க அப்படிலாம் சொல்கிறாருங்க. என்ன காரணம் தெரியல. ஆனால் உடனே வந்து ஆன்மீகத்தை பேசுகிற தப்பு அப்படின்னு பொதுமக்கள் பூரா பேச ஆரம்பிச்சிட்டான். ஏன் வந்து தமிழே படிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அரபி பள்ளிக்கூடம் இருக்குது, தமிழில் இப்போ எக்ஸாம் எழுத மட்டும் போராட்டம் பண்ண வரலாறு இருக்குது, அதெல்லாம் கேட்க மாட்டாரு அன்பில் மகேஷ். எதுக்கு ஆன்மீகத்தை பேசணும்னு கேட்குறாரு? கிறிஸ்டின் ஸ்கூலில் பூரா இது பண்ணுறாங்களே. எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருக்குது, டான் போஸ்கோ ஸ்கூலில் எடுத்துங்க, ஜென் ஜோசப் ஸ்கூலில் எடுத்துங்க, எத்தனை கிறிஸ்துவ நிறுவனம் எல்லாத்துலேயும் எங்கே அங்கே வந்து வழிபாடு இறை வழிபாடு கிறிஸ்துவ பாட்டு படிக்கலன்னு சொல்லு, அதெல்லாம் போய் கேட்பையா? கேட்க மாட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி பைபிள் கொடுக்குறியா? பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே பைபிளை கொடுக்குறியா? அதை பற்றி கேட்க மாட்டேன். அப்போ உனக்கு இது கண்ணு மூடிக்கிறோம், வாய் ஒட்டிக்கிறோம். முத வந்து போதை பழக்கம் பண்ணுறேன், எனக்கு கண்ட கெட்ட பழக்கம் இருக்குனே, அதை சரி ஒண்ணுனே. இன்ஸ்டாவிலேயே இருக்கியானே, கண்ணு கெட்டு போகும்னே. 30 வயசு வரப்பல கண்ணு தெரியாது. அதுக்கு வந்து என்ன அது செய்யணும், மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், அதை செய்யணே. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா இப்போ வந்து ஆன்மீகத்தை பேசுனா மக்கள் பூரா பார்த்தாங்க, என்னடா ஆன்மீகத்தை பேசுறேன்னு சொல்கிறேன், கிறிஸ்துவ அப்புறம் கிறிஸ்துவ ஸ்கூல் அப்படித்தான் நடக்குது, முஸ்லீம் ஸ்கூல் அப்படித்தான் நடக்குது, இதெல்லாம் புதுசாக சொல்கிறாங்க. வந்து இது அதுவும் நல்லதைத்தானே சொல்லி கொடுத்தாப்புல, இதை எதுக்கு கொதிக்கிறாங்க சொன்ன சொன்ன இப்போ மாற்றுத்திறனாளி அசிங்கப்படுத்திட்டாருன்னு கிளம்பிட்டாங்க. ஆனால் அப்படியே டபார்னு திறந்துருவாங்க. ஒன்று ஜாதி, மாற்றுத்திறனாளி, ஏழை, பணக்காரன், உழைக்கும் வர்க்கம், இப்படி நிறைய மெத்தேடு வச்சுருக்காங்க. அப்படி ஒன்றுக்கு ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி எது மக்கள்கிட்ட எடுபடுது எடுபடலை அப்படிம்பாங்க. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையா தூக்குடா இந்தியா அப்படின்ட்டு இந்தி இந்தி ஒழிப்பு இந்தி திணிப்புன்னு திறந்துருவாங்க. வேற வேலையே இல்லையானே அன்பில் மகேசனே, தயவு செய்துனே வந்து பள்ளி கல்வித்துறையை நல்ல முறை கொண்டு வானே. இப்போ வந்து படிக்கிறவங்களை இது என்கரேஜ் பண்ணி தமிழை எப்படி இன்னும் கொண்டு வர்றது? இப்போ வந்து தமிழில் படித்தாத்தேனே வந்து அறிவு வேலை செய்யும்னே, தமிழில் படித்தாத்தே வந்து சிந்திக்கும் திறன் வரும்னே, தமிழில் இது பண்ணாதே வந்து புதுசாக கண்டுபிடிக்க தோணும்னே. அதுக்கு வழி இருக்கானே? தமிழில் வந்து சயின்ஸில் வந்து தமிழில் இருக்கா? எந்த இதில் இருக்குது? இன்ஜினியரிங் காலேஜில் தமிழில் இருக்கா? மெடிக்கல் காலேஜில் தமிழில் இருக்கா? ஐஐடியில் தமிழில் இருக்கா? அதெல்லாம் நொட்டலை. அதை எப்படி தமிழ் கொண்டு வரணும், உயர்கல்வியில் எப்படி வந்து தமிழை கொண்டு வரணும், அந்த இதுக்கு எதுவும் யோசிக்கல. வந்து பொன்முடி அமைச்சர் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசி செய்ய முடியானே? அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்க. மத்திய பிரதேசத்தில் கொண்டு வந்துட்டியா அவன் தாய்மொழியில் மருத்துவ படிப்பை, அதுக்கு வக்கு இல்லை, அதை செய்ய மாட்டேங்க. தமிழை இழுத்து மூடி அழிச்சு புதைச்சிருவீங்க. இப்போ வந்து ஆன்மீக பேச்சு கூட ஆன்மீகம் இல்லாமல் தமிழ் எப்படி வரும்?
ஔவையாரும் திருவள்ளுவரும் திருமூலர் வளர்த்தது தானே தமிழ். தீக்காக்காரங்களை வளர்த்தாருங்க, நாத்திக குள்ளிக இருக்கணும் தமிழை வளர்த்தாருங்க. நீங்கள் என்ன வந்து அசிங்கமானதில் இது பண்ணீங்க? அதெல்லாம் விட்டு போட ஆன்மீக பேச்சு பேசுகிற, ஆன்மீக பேசுனா எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதன்னு சொன்னியான். அவனுக்கு போட்டு வந்து அந்த மகாவிஷ்ணுங்கிறவரை போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. வழக்கு 3 நாளில் விட மாட்டேன். ஏதோ ரவுடி பயலை வந்து சொல்லி 3 நாள் உன்னை விட மாட்டேன்டா, உன்னை பிடிச்சி உள்ளே வைக்கிறேன்டா, முட்டிக்கு முட்டி தட்டிடுவோண்டான்னு பேசுகிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் பேச்சாளர் அவரை மிரட்டுறாப்புல அமைச்சர். அமைச்சர் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எத்தனை வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம்ல. இது ஒரு வேலைன்ட்டு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசணுமா? இதில் வந்து தலைமை ஆசிரியர் சஸ்பெண்டா? தலைமை ஆசிரியர் உங்காள் தானே, அவரும் அந்த தானே இப்படி வந்து நடக்கும் தெரிஞ்சு அவங்க ஏற்பாடு பண்ணாங்களா? அவங்கள சஸ்பெண்டு. சரி, வந்து இப்போ இந்த யார் போராடுறா இந்த இதை சொல்லி மாணவர் பேர்வையில் போர்வையில் போராடுறவன் பூரா கம்யூனிஸ்டுக்காரன். அவன் எதுக்கு பள்ளிக்கூடம் வரையான்? ஆமாம், இந்த வீடு வழங்குமா? கம்யூனிஸ்ட் வந்தியானா அந்த ஸ்கூல் வழங்குமா? என்னமோ தெரியல. வந்து உங்களுக்கு அரசியல் பண்ணணும், இது பண்ணணும், வந்து இப்போ வந்து ஆன்மீக பேச்சு பேசக்கூடாது. இதே இது எல்லா ஸ்கூலும் கொண்டு விடுங்க. எல்லா ஸ்கூல்லையும் அவனை இந்துக்கள் தான் கயிறு கட்டக்கூடாதும்பிங்க, இந்துக்கள் தான் பொட்டு வைக்கக்கூடாதும்ப, இந்துக்கள் தான் ஜடை பண்ணக்கூடாதும்ப, இந்துக்கள் தான் பூ வைக்கக்கூடாதும்ப. கிறிஸ்துவரில் சொல்ல வேண்டியான ஒரு நேரம் சொல்லுவா கிஜாப் போட்டு வரணும், கிஜாப் எங்கள் உரிமைம்ப. இன்னொரு நேரம் வந்து கையில் கயிறு கட்டாத, பொட்டு வைக்காத, பூ வைக்காதம்பிங்க. எதத்தை வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருங்க, எல்லாத்துக்கும் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒன்றா இருங்க. இனிமேலாக திருந்தி வாழுங்க. தமிழை போற்றி.